ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
வேத சாட்சிகளின் இரத்தம் திரு அவையின் வித்து என்று புனித தெத்துலனுடைய வார்த்தை. வேத சாட்சிகளின் இரத்தம் திரு அவையின் வித்து. இன்றைய நாம் நினைவு கூறப்படுகிற புனித பிலிப், புனித யாக்கோபு வேத சாட்சிகளை மரித்தவர்கள். அப்போஸ்தலர்களுடைய விழா என்பது கூடுதலாக நம்முடைய திரு அவையில் சிறப்பிடம் பெறுகிறது. இந்த இரண்டு பேருடைய விழாவை ஒரே நாளில் நாம் கொண்டாடுகிறோம். அதாவது முன்னொரு காலத்தில் திருத்தந்தை மூன்றாம் ஜான் என்பவர் இந்த இரண்டு பேருடைய புனிதர்களுடைய பெயரால் ஆலயம் கட்டினார். இரண்டு பேருடைய பெயரால் ஆலயம் கட்டினால் இரண்டு பேருடைய விழாவும் ஒரே நாளில் என்று திரு அவை நமக்கு கொடுத்து சிறப்பிக்க நம்மை அழைக்கிறது. இதில் புனித பிலிப், புனித யாக்கோபு இவர்களுடைய விழாவெல்லாம் நாம் நினைவு கூறுவது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. புனித பிலிப்பை பற்றி நாம் சிந்திக்கின்ற பொழுது புனித பிலிப்பை பற்றி ஏறக்குறைய யோவான் நற்செய்தி நான்கு இடங்களில் யோவான் பதிவு செய்கிறார். அதில் இரண்டு அழகான விஷயங்களை எடுத்து நாம் புனித பிலிப்பின் வழியாக நம்முடைய வாழ்க்கையின் அனுபவங்களை, கிறிஸ்தவ வாழ்வை நாம் அலசலாம். ஒன்று, தேடலில் நிரம்பியவர் தான் புனித பிலிப். புனித பிலிப்புக்குள்ளாக ஒரு தேடல் இருந்து கொண்டே இருக்கிறது. இறை தேடல், இறை வழியை தேடிக்கொண்டே இருக்கிறார். அதனால தான் இன்றைய நாளுடைய நற்செய்தியில் யோவான் நற்செய்தி பதினான்காம் அதிகாரத்தில் கடவுள் அந்த ராவன் ஆஃப் the last சப்பரின் பொழுது பேசிய வார்த்தைகளில் ஒரு எபிசோடு தான் இன்றைய நாளுடைய நற்செய்தியில் அமைகிறது. அதில் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை அறிந்தால் தந்தையை நீங்கள் அறிந்து கொள்ளலாம் என்று. இப்படியாக தந்தைக்கும் தனக்கும் இருக்கின்ற உறவை பற்றி சொல்லுகின்ற பொழுது புனித பிலிப்பு ஒரு கேள்வியை கேட்கிறார். தந்தை எங்களுக்கு காட்டும் என்கிறார். Can you show the father? அப்பொழுது ஆண்டவர் அழகாக பதில் சொல்கிறார், என்னை அறிந்தால் இன்னுமா நீ அறிந்து கொள்ளவில்லை என்று கேள்வி எழுப்புகிறார். ஆக மொத்தத்தில் புனித பிலிப்புக்குள்ளாக ஒரு தேடல், கடவுளை பார்க்க வேண்டும். யார் கடவுள், யார் உண்மையான கடவுள் என்று அவருக்குள்ளாக இருந்த தேடல் இருந்து கொண்டே இருக்கிறது. அன்புக்கு நம்முடைய வாழ்க்கையில் கூட பல விஷயங்களை நாம் தேடிக்கொண்டே இருப்போம். சில பேர் மகிழ்ச்சியை, நிறைவை, மன நிறைவை பணத்தில் தேடுவார்கள், புகழில் தேடுவார்கள், பதவியில் தேடுவார்கள், ஆடம்பரத்தில் தேடுவார்கள். ஆக இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் எதை நாம் தேடிக்கொண்டு இருக்கின்றோம்? புனித பிலிப்பு எப்பொழுதும் ஒரு தேடுதல், a man search for the meaning in life என்று சொல்வார்கள். விக்டர் பிராங்கிள் எழுதிய புத்தகத்தின் பெயர் தான் a man search in meaning in life. ஆக எதையும் அர்த்தமுள்ள வாழ்க்கையை நாம் தேடிக்கொண்டிருக்கோம். ஆக கடவுளை நாம் தேடுகின்ற பொழுது அதில் தான் நிறைவு. ஆக நம்முடைய நிறைவு, மகிழ்வு, மனநிறைவு இறை தேடல். அதுவும் புனித பிலிப்பு சொல்லிக் கொடுக்கிறார், இறைவனை தேடுவதில் தான் நிறைவு என்கிறார். இரண்டாவது புனித பிலிப்பை பற்றி இயேசுவை பல பேருக்கு அறிமுகம் செய்கிற is a man who introducing the Jesus to very many people. That is a beautiful role played by Saint Philip in the Gospel of John. ஆகல இயேசுவை அறிமுகம் செய்கிறார். உதாரணத்திற்கு யோவான் நற்செய்தியில் நத்தேனியல் ஆண்டவர் இயேசுவை பார்க்க விரும்புகின்ற பொழுது நத்தேனியலை அழைத்து கொண்டு இயேசுவிடம் புனித பிலிப்பு தான் செல்கிறார். So which means he is a one uh, played a vital role to introduce Jesus to the Nathaniel. ஆக இயேசுவை அறிமுகம் செய்கின்ற ஒரு அழகான ஒரு பண்பை புனித பிலிப்பு பெற்றிருக்கிறார். அதோடு யோவான் நற்செய்தி பனிரெண்டாம் அதிகாரத்தில் சில கிரேக்கர்கள் வருவார்கள் இயேசுவை பார்க்க வேண்டும் என்று, அவர்களையும் அவர்தான் அழைத்து கொண்டு இயேசுவிடம் அறிமுகம் செய்கிறார். ஆக அன்புக்குரியவர்களே, திரு அவையினுடைய சாரம் இதுதான். இயேசுவை நாம் அறிமுகம் செய்து கொண்டே இருக்க வேண்டும், இயேசுவை அறிவித்து கொண்டே இருக்க வேண்டும், இயேசுவை பல பேருக்கு நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள்லாம் ஏறக்குறைய ஒரு நாற்பது ஆண்டுகள், ஐம்பது ஆண்டுகள், அறுபது ஆண்டுகள், எழுபது ஆண்டுகள் கூட அமர்ந்து கொண்டு இருக்கலாம், வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். தினசரி திருப்பலிக்கு வரீங்க, நல்ல ஒரு பாரம்பரியமாக கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக வாழ்கிறீர்கள், மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு கேள்வி, உங்கள் வாழ்க்கையில் எத்தனை பேருக்கு இயேசுவை நீங்கள் அறிமுகம் செய்து வைத்திருக்கிறீர்கள்? How many of you introduce Jesus to many? இல்லையா? எத்தனை பேருக்கு இயேசுவை நீங்கள் அறிமுகம் செய்திருக்கிறீர்கள்? புனித பிலிப் அந்த பணியை தான் செய்தார். அதனால தான் திரு அவை வளர்ந்தது, திருச்சபை வளர்கிறது. ஆக இந்த கேள்வியோடு நாம் இயேசுவை நாம் பெறுகின்றோம். இயேசுவின் இறை அனுபவம் இந்த நாளில் நமக்கு கிடைக்கிறது. ஆக பெற்ற அனுபவத்தை எத்தனை பேருக்கு நாம் இயேசுவை அறிமுகப்படுத்திக் கொள்ள, அது நம்முடைய பேர குழந்தைகளாக இருக்கலாம், அருகாமையில் இருப்பாக இருக்கலாம், பேருந்தில் பயணம் செய்பவர்களாக இருக்கலாம், நம்மோடு பழகுபவர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். ஆக நான் இயேசுவை நான் பிறருக்கு சொல்லிக் கொ-, அதுதான் திரு அவையினுடைய சாரம். திரு அவை பணிதான் வளர்கிறது. ஆக அழகான இரண்டு பண்புகள், கடவுளை தேடுவது, இயேசுவை அறிமுகம் செய்வது. புனித பிலிப்பிடமிருந்து கற்றுக்கொள்ளும். இறுதியாக புனித யாக்கோபு. புனித யாக்கோபு என்பவர் இயேசுடைய உறவினர், தாயின் வழியாக ஒரு சின்ன யாக்கோபு என்றும் அழைக்கப்படுகிற எருசலேமினுடைய முதல் the first bishop of Jerusalem. அவருடைய முடிவு சரியாக துல்லியமாக இருக்கும். அவருடைய பேச்சுக்கு அவ்வளவு முதன்மை முக்கியத்துவம் தொடக்க காலத்தில் இருந்தது. ஆக புனித யாக்கோபுடைய முழங்காலை பற்றி சொல்வார்கள். முழங்கால், அவர் அவ்வளவு கடவுளிடம் முட்டி போட்டு முட்டி போட்டு வேண்டி அவருடைய முழங்கால் கூட மறுத்து போனதாக சொல்லப்படுகிறதாக ஜபத்தில் தான் தன்னுடைய வல்லமையை உணர்கிறார். இறுதியில் அவர் சிலுவையில் தலைகீழாக அறையப்பட்டு அவர் வேத சாட்சியாக மரிக்கிறார். புனித பிலிப்பு கல்லால் எறிந்து வேத சாட்சியாக மரிக்கிறார். ஆக இவர்கள் இருவருடைய விழா நம்முடைய வாழ்க்கைக்கு கிறிஸ்தவ வாழ்வுடைய புதுப்பித்தல் விழாவாக எடுத்துக்கொண்டு தொடர்ந்து இயேசுவை நாம் தேடுவோம், இயேசுவை நாம் அறிமுகம் செய்யும். புனித பிலிப்பு, புனித யாக்கோபுடைய பரிந்துரைகளை கேட்போம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.